நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்ம சொல்றோம், ஒரு உலகமே எங்க தெரியுமா இருக்கு? எங்க தெரியுமா இருக்கு? 1.5 இன்ச்சா நாக்கு, அதுல தாங்க இருக்குது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் உலகமே என் கையில் இருக்கிறது, உலகையில பத்தி இல்ல. வேதம் சொல்லுது உலகம் நாக்குல தான் இருக்குது. நீ நல்லதை பேசினா உனக்கு நல்ல உலகம். நீ தீமையை பேசின, தீமையை யோசிச்சு இருதயத்துல வாயில் மூலமாக உனக்கு தீமையான வார்த்தைகள் வருமானால் நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுப்பாய் என்று சொல்லி நமக்கு வேதம் சொல்லுகிறது. அவ்விதமாக நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுட் சக்கரத்தை கொளுத்தி விடுகிற நாவு. நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை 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 சபையே, உன்னுடைய ஆயுட் சக்கரத்தை நான் நீடித்த நாட்களாய் இருக்கும்படிக்கு இதோ நான் உன்னுடைய இருதயத்திலே ஜீவ ஊற்றை உண்டாக்குகிறேன். ஹல்லேலூயா.